வா, வா. ஏ தம்பி, உனக்கு எத்தனாம் கிளாஸ் படிக்க?
நான் மூணாம் கிளாஸ்.
மூணாம் கிளாஸா? நீ?
நான் நாலு.
நாலு படிக்கியா? சரி சரி. ரெண்டு பேரும் சைக்கிள் நல்லா ஓட்டுவீங்க.
ம்.
லீவ் இன்னைக்கு எங்கெங்கே போவீங்க?
மாத்தாண்டமட்டி, வள்ளையாரம், கலாச்சி அங்கே போவோம்.
ஆ. சரி சரி. சாப்பிட்டீங்களா?
ஒரு ரோட்லையும் ஓட்டுறடா.
ஆ, அப்படியே நில்றா தம்பி. நாலாம் கிளாஸ் படிக்கியா?
ம்.
சைக்கிள் நல்லா ஓட்டி. எத்தனை வயசில் சைக்கிள் ஓட்டி பழகுனே?
அண்ணா 8 வயசில்.
8 வயசில் ஓட்ட. உனக்கு வயசு என்ன ஆகுது?
வயசு 9.
9ஆ? நீ தம்பி, உனக்கு எத்தனாம் கிளாஸ் படிக்க?
நான் மூணாம் கிளாஸ்.
மூணாம் கிளாஸா? நீ?
நான் நாலு.
நாலு படிக்கியா? சரி சரி. ரெண்டு பேரும் சைக்கிள் நல்லா ஓட்டுவீங்க.
ம்.
லீவ் இன்னைக்கு எங்கெங்கே போவீங்க?
மாத்தாண்டமட்டி, வள்ளையாரம், கலாச்சி அங்கே போவோம்.
ஆ. சரி சரி. சாப்பிட்டீங்களா?
ம்.
என்ன சாப்பிட்டீங்க?
சோறு சாம்பார்.
சோறு சாம்பாரா? சரி சரி
ம்.
சரி. இந்தாங்க, இது ரெண்டு பேரும் ஆளுக்கு 5 5 ரூபாய்க்கு ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. சரியா? இந்தா, சும்மா வச்சுக்கோ. ஓகே.
சும்மா யூடியூப்ல ஓடுறதுக்குடா. யூடியூப்ல வீடியோ போடுவாரு.
சரியா? பார்ப்போம்.
போதுமா எடுத்தாச்சா?
ம், ஓகே. பாய் பாய் தம்பி, நன்றி. சரியா?